அஸ்ஸலாமு அலைக்கும். போன வீடியோவில் நாம் ஒரு துணி வாங்கினா அது எவ்வளோ லென்த்தில் இருக்கும், அதோட பன்னா எவ்வளோ இருக்கும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். சாட்டின்னு, லைனிங் துணி, காட்டன் துணியெல்லாம் எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்தோம். அந்த துணியில் கட் பண்ண மீதி இருக்கிற துணி தான் இது. இதில் நான் சின்ன பிள்ளைக்கு ட்ரெஸ் தைக்கிறதா சொல்லியிருந்தேன். அண்ட் சின்ன பண்ணாவாக இருந்தால் நைட்டிக்கு எத்தனை மீட்டர் தேவை, லாங் ட்ரெஸ் தைக்கிறதுக்கு பெரிய பண்ணா வாங்கினா பெட்டராக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஓ ஸோ அந்த துணியில் மீதியான துணி தான் நான் இது சின்ன பிள்ளைக்கு தைக்க போகிறேன். இது ஷார்ட்டாக நம்ம பார்க்கலாம். பதினொன்றரை இன்ச் நான் வச்சுருக்கேன். பத்தரை இன்ச் நமக்கு வரும் தைச்ச பிறகு. பத்தரை இல்லை பத்தே கால் அப்படி வரும். அகலம் ஏழு இன்ச் வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு வயசு பாப்பாவுக்கு சரியாக இருக்கும். ஆம்ஹோலுக்கும் அஞ்சு இன்ச்சு, ஷோல்டருக்கும் அஞ்சு இன்ச்சு, பேக் நெக் ரெண்டு இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக் மூணு இன்ச்சு, இல்லைன்னா மூன்றரை இன்ச் நம்ம வச்சுக்கலாம். பேக் சைடு ஹூக்கு ஜிப்பு நம்ம விருப்பம்தான். இது பிளாசோக்கு நான் கட் பண்ணியிருக்கேன். பிளாசோக்கு இருபது இன்ச்சில் கட் பண்ணியிருக்கேன். மேலே ஒரு துணி வந்து ஜாயின் கொடுத்து தான் உள்ளே எலாஸ்டிக்கு மடிக்க போகிறேன். அகலம் கீழே வந்து ஒரு இன்ச் டிஃப்ரெண்ட் வர மாதிரி, ஒரு ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் டிஃப்ரெண்ட் வர மாதிரி இது ஷேப்புக்கு நான் கொடுத்துருக்கேன். இங்கே ஒரு ஏழு இன்ச் வச்சுருக்கேன். ஏன்னா மேலே மடிக்கிறதுக்கு தான் நம்ம உள்ளே துணி வைக்க போகிறோம். கீழே ஒரு இன்ச்சு இல்லைன்னா நம்ம வந்து ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு இப்படி மடித்து தைச்சிக்கலாம். ஸோ இந்த துணி வந்து காட்டன் கிடையாது. இந்த ஒரு துணி மட்டும் பாலிஸ்டர் மிக்ஸ்டட் இருக்கிற துணி. இந்த துணியில் நான் பிளாசோவும் மேலே க்ராப் டாப்புக்கும் கட் பண்ணியிருக்கேன். அந்த க்ராப் டாப்பில் கூட கீழே ஃப்ரில்ஸ் வைக்க லைட்டாக குட்டி குட்டி ஃப்ரில் வைக்கிற மாதிரி, கேதரிங் வைக்கிற மாதிரி நான் அப்புறமா கட் பண்ணி லாஸ்ட்டில் நான் வந்து தைச்ச பிறகு காட்டுறேன். நெக்ஸ்ட்டு துணி பர்பிள் கலர் துணி. இது ஒரு ஃப்ராகு. கீழே பாட்டமுக்கு வந்து அந்த ரெண்டு லேயராக கொடுக்க போகிறேன். ஒரு லென்த்து கொஞ்சம் குட்டியாக வச்சுருக்கேன், இன்னொரு லென்த்து கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன். மேலே வந்து நம்ம நார்மலாக கட் பண்ணுற மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒம்பது இன்ச் இருக்கும் நீளம், அகலம் அதே ஏழு இன்ச் வச்சு இந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஆம்ஹோலுக்கு அஞ்சு இன்ச்சு, ஷோல்டருக்கு அஞ்சு இன்ச்சு, பேக் நெக் ரெண்டு, ஃப்ரண்ட் நெக் மூன்றரை வச்சுருக்கேன். இதுவும் ஒம்பது இன்ச் வச்சுருக்கேன். கைக்கும் த்ரீ ஃபோர் கை கை வரும். ரெண்டு வயசு பாப்பாவுக்கு இது சரியாக இருக்கும். ரெண்டு ரெண்டரை வயசுக்கும் போடலாம். இப்போது இன்னொரு ப்ரே மெட்டீரியல் பாருங்கள். இது ஃபுல் காட்டன் மெட்டீரியல். பிரிண்ட்டும் ரொம்ப அழகாக இருக்குது பிளாக் கலரில். பார்ட்ரு இதில் இவ்வளோ தான் இருக்குது. இது கை பக்கம் நான் வச்சிடுவேன். இதுவும் நான் ட்ரெஸ் தைச்சி லாஸ்ட்டாக ஃபைனலாக உங்களுக்கு அவுட்லுக் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு துணி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த துணி வந்து பிங்க் கலர் அந்த லைன் லைனாக கொடுத்துருக்காங்க. இதுவும் காட்டன் துணி தான். இதுலேயும் நம்ம லாஸ்ட்டாக ஃபைனல் அவுட்லுக் நம்ம பா பார்க்கலாம். இது ஒரு கிரே கலர் துணி. இதுவும் காட்டன் துணி. நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது இந்த துணி. இந்த துணி கட்டிங் பண்ணுறது நான் உங்களுக்கு ஒரு துணி மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அதுக்கப்புறம் நேவி ப்ளூ கலர் இந்த துணி எல்லாமே இது வந்து துணி வந்து டாப்ஸ் தைச்சி அதில் மீதி இருந்த துணியில் நான் வந்து ஃபைனலாக உங்களுக்கு ஃப்ராக் தைச்சி காமிக்க போகிறேன். மொத்தம் இது ஆறு துணி இருக்குது. இது ரெண்டு துணி கட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரே ஒரு துணி மட்டும் நான் இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இந்த ப்ளூ கலர் துணி நான் கட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஒரு ஃப்ராக் டைப்பில் தான் நான் தைக்க போகிறேன். இது கீழே பாட்டமுக்கு இது ஃப்ரில் பிடிச்சி கீழே பாட்டமுக்கு வைக்க போகிறேன். ஒரு பன்னெண்டு பதிமூணு இன்ச் நீளம் இருக்கும். அதுக்கப்புறம் இது மேலே யோக் பாட்டுக்கு இந்த மாதிரி நம்ம வெரைட்டியாக டிசைனாக தைக்கும் போது கஸ்டமருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணுங்கள். அளவுக்கு இந்த டிசைனுக்கு இந்த துணி பத்துமா பார்த்து நீங்கள் தைங்க. மேலே டாப்புக்கு வந்து அதாவது மேலே யோக் பாட்டுக்கு கட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒம்பது இன்ச்சில் இருக்குது, ஏழு இன்ச் அகலத்தில். அதே மாதிரி ஷோல்டரும் அஞ்சு இன்ச்சு, அஞ்சு நம்ம நாலரை கூட வச்சுக்கலாம். ஆம்ஹோல் அஞ்சு, நெக்கு பேக் நெக்கு ரெண்டு இன்ச்சில் வச்சுருக்கேன். இப்போ நான் நாலு துணியை சேர்த்து கட் பண்ணுறதுனால அப்படி நான் கட் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் சைடு வந்து தனியாக அந்த ஒரு துணி எடுத்து நான் கட் பண்ணுவேன். சைடு கட் பண்ணி ஆம்ஹோலும் கட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ரெண்டு துணி நம்ம எடுத்து ஃப்ரண்ட் சைடு எடுத்து ஃப்ரண்ட் நெக்கு மூணு இன்ச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே பாட்டமுக்கு நம்ம கட் பண்ண போகிறோம். மீதி இருக்கிற மீதி இருக்கிற துணி நம்ம சரி சமமாக போட்டுக்கலாம். நம்ம விருப்பம், நம்ம என்ன வேணால் டிசைன் நம்ம தைச்சிக்கலாம். அந்த துணி எவ்வளோ இருக்குது பார்த்து அதுக்கு என்ன டிசைன் வரும் நம்ம செலக்ட் பண்ணி நம்ம தைக்கலாம். நார்மலாக இந்த ஃப்ராக் ஈஸியாக இருக்கும். ஈஸி ஃப்ராக்னு சொல்லுவாங்க. இடுப்புக்கிட்டே எந்த ஃபில்ட்டும் இருக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கட்டிங் பார்த்த பிறகு நான் ஆறு ட்ரெஸ் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இடுப்புக்கிட்ட இடுப்பளவு நமக்கு மேலே யோக் பாட்டுக்கு நம்ம வந்து ஏழு இன்ச் வைக்கிறோம் இல்லையா அகலம், அதில் கீழே டாட்ஸ் பிடிச்சா நமக்கு ஆறரை இன்ச் வரும். இடுப்புக்கு நம்ம ஆறரை இன்ச் நம்ம வச்சு இது வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சரிசமமாக நம்ம வச்சுக்கணும். நீளம் நம்ம பதினேழு இன்ச் வச்சுருக்கோம். ஆறரை இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிராஸாக மார்க் பண்ணிக்கலாம். பதினேழு இன்ச் இருக்குன்னா அந்த சைடு நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச் கம் பண்ணி பதினஞ்சு இன்ச் வைக்கிறேன். ஒரு பதினாலு இன்ச் கூட நம்ம வைக்கலாம். ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி இப்போ நம்ம இதை கட் பண்ணால் நம்மளோட இந்த ட்ரெஸ்ஸோட கட்டிங் முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறது, ரொம்ப ஈஸி. அதிகமாக ஃப்ரில் வச்சு நம்ம தைச்சோன்னா குழந்தைங்களுக்கு மீதி இருக்கிற துணியெல்லாம் யூஸ் பண்ணி அழகாக இருக்கும்.
குழந்தைங்க துணி தான் நம்ம இஷ்டப்படி எந்த டிசைன் வேணால் நம்ம தைச்சி போட முடியும். துணியும் நமக்கு வந்து அவ்வளோ தேவைப்படாது. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம இதை கட்டிங் பண்ணி இதோட ஃபுல் ட்ரெஸ்ஸோட அவுட்லுக் பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ட்ரெஸ் நான் வந்து பர்பிள் கலர் ட்ரெஸ் காட்டுறேன். இது ரெண்டு லேயராக வச்சேன். ஒரு போ வச்சுருக்கேன். கைக்கு இந்த மாதிரி ஃப்ரில் வச்சுருக்கேன். நெக்கு நார்மலாக வச்சு துணி உள்ளே வச்சு மடித்து தைச்சிருக்கேன். கீழே இந்த ரெண்டு லேயர் நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். மேலே இருக்கிற லேயர் கொஞ்சம் கம்மியாகவும் கீழே கொஞ்சம் அதிகமாகவும் வைங்க. பேக் சைடு நான் ஹூக்கு வச்சு தைச்சிருக்கேன் சிம்பிளாக. இது பாருங்கள், இது ஃபுல்லாக ஒரே ஷேப்பாக நான் கட் பண்ணிட்டேன். யோக் பார்ட்டும் கீழே பாட்டம் தனியாக இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி நடுவில் இலாஸ்டிக் வச்சுருக்கேன். நெக்கு கிட்டே இந்த மாதிரி ஃப்ரில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி இலாஸ்டிக் வச்சதுனால இடுப்புக்கிட்ட நமக்கு சுருங்கி நல்லா அழகாக காட்டும். இது ஒரு டிசைனாக அழகாக இருக்குது. த்ரீ ஃபோர் ஹேண்ட் வச்சுருக்கேன். லைன்ஸ் வந்து கிராஸ் ஷேப்பில் வந்திருக்கு, அந்த மாதிரி அகலத்தில் வந்திருக்கு. பேக் சைடு ஹூக்கு வச்சுருக்கேன். நம்ம இஷ்டம் தான், நம்ம ஹூக்கு வேணால் கூட வச்சுக்கலாம். அந்த ட்ரெஸ்ஸில் இலாஸ்டிக் இருக்கிறதுனால சிங்கிள் ஹூக் வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் ஒரு ரெண்டு மூணு ஹூக்கு ஹூக்கு வைக்கலாம். அப்போ தான் குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ட்ரெஸ் பாருங்கள், ஈஸி ஃப்ராக்னு சொன்னேன். சைடில் கிராஸ் கட்டிங்காக இந்த மாதிரி வரும். நம்ம கட் பண்ண இந்த ட்ரெஸ் தான். இந்த கலரும் நல்லா மைல்டு கலராக அழகாக இருக்குது. இந்த மாதிரி போ வச்சுருக்கேன். ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்து தைச்சி அதை வந்து போவை அட்டாச் பண்ணியிருக்கேன். சைடில் இந்த மாதிரி தைச்சிருக்கேன். அப்போ தான் அந்த போ நமக்கு ஆடாது அவ்வளோ. கை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஃப்ரீ டைப்பில் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இதுக்கும் பேக் சைடில் நான் ஹூக்கு தான் வச்சுருக்கேன். ஜிப்போட ஹூக்கு வைங்க பெட்டராக இருக்கும்னாங்க, அதனால். நெக்ஸ்ட்டு ட்ரெஸ் இந்த நேவி ப்ளூ கலர் ட்ரெஸ். இது நெக்கு சுற்றி நான் ஃப்ரில் டைப்பில் எப்படி கொடுத்துருக்கேன். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். பியூர் காட்டனால் குழந்தைங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு எல்லா சுச்சுவேஷன்லையும் நல்லா கம்ஃபர்டபுளாக அழகாக இருக்கும். ஒரு மூணு இன்ச்சில் இந்த ஃப்ரில் கொடுத்துருக்கேன். நடுவில் வேணால் நீங்கள் பட்டன்ஸ் இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு பட்டன்ஸ் கூட வச்சுக்கலாம். கை வந்து எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்கேன். ஆங்கிளில் மாட்டி இருக்கிறதுனால டைட்டாக தெரியுது. அண்ட் இந்த சை இந்த ட்ரெஸ்க்கு பேக் சைட்லேயும் நான் ஹூக்கை வச்சு சைடில் கட்டுற மாதிரி நாட் வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு ட்ரெஸ் பிளாக் கலரில் இந்த தைச்ச இந்த ஜெய்ப்பூரி காட்டன் தான். ரொம்ப ஸ்மூத்தான காட்டன், டிசைனும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இடுப்புக்கிட்ட ஒரு இன்ச் இந்த மாதிரி ஃபில்ட்டு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கிராஸ் ஷேப்பில் பைப்பிங் வர மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வி ஷேப்பில் நெக்கு வச்சு கை வந்து த்ரீ ஃபோர் வச்சுருக்கேன். அண்ட் இதுக்கு பார்ட்ரு வந்துச்சு நம்ம கைக்கு. ரொம்ப அழகாக அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த ட்ரெஸ்ஸும்.
குழந்தைங்க வேர் பண்ணும்போது இது அழகாக இருக்கும். இது துணியை நமக்கு எக்ஸ்ட்ரா மீறலை, இல்லைன்னா இதுக்கும் நம்ம ஃப்ரில் அட்டாச் பண்ணியிருக்கலாம். இதுக்கும் பேக் சைடில் ஹூக் வச்சுருக்கேன், ஒரு மூணு ஹூக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு ட்ரெஸ் இது நம்ம ஃபஸ்ட்டாக அந்த கட்டிங் பண்ண ட்ரெஸ் பார்த்தோம் இல்லையா, அதுதான். கீழே இந்த மாதிரி ஃப்ரில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நான் இங்கே காட்டன் லேஸ் கொடுத்துருக்கேன் ஒயிட் கலரில். இதுக்கு பேக் சைடில் ஜிப்பு கொடுத்துருக்கேன், கை இந்த மாதிரி. இதுக்கு மட்டும்தான் நான் ஜிப்பு வச்சுருக்கேன், ஜிப்பு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கும் தைச்சி போடுங்க, அழகாக இருக்கும். கஸ்டமரும் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி டிசைன் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thanks for watching.